சிவசிவா. எல்லாருக்கும் நமஸ்காரம். அதாவது நம்ம எடுத்துட்ட தலைப்பு பிராமணன். பிராமணன், வேதம், இந்த சம்ஸ்காரங்கள், இதை மூணையுமே பிரிக்கவே முடியாது. இந்த மூணு விஷயத்தையும் நம்ம பிரிச்சுட்டோம்னாக்க அதனுடைய படைப்பினுடைய முழு தாத்பரியமானது அங்க கிடைக்காம போயிடும். இப்போ யார் பிராமணன், இந்த பிராமணத்தினுடைய மகத்துவம் என்ன, இந்த பிராமண ஜன்மாவினுடைய தாத்பரியம் என்ன, இந்த Braamhana jenma ஏன் இவ்வளவு வசதியா சொல்லப்படுறது அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்தோமேயானால், சாதுர்வர்ண்யம் மயா சிருஷ்டம் அப்படின்னு பகவான் கீதையில சொல்றார். நாலு வர்ணங்களையும் சிருஷ்டிச்சவன் நான் தான், என் மூலியமா தான் இந்த நாலு வர்ணமானது சிருஷ்டியானது அப்படின்னு பகவான் சொல்றார். இப்போ இந்த நாலு வர்ணத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டேன்னாக்கா, பிராமணோ அஸ்ய முகமாசீத், பிராமணனானவன் அந்த பரமேஸ்வரனான ஸ்ரீரப்பதியான அந்த நாராயணனுடைய முககமலத்திலிருந்து பிராமணனானவன் இருக்கிறதா சொல்றான். அதாவது முகம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா இந்த கழுத்துக்கு மேல இருக்கிறதும் முகம்தான், வாய் அப்படிங்கிறதுக்கு மறுபேரும் முகம்தான். ஆனா இந்த இடத்துல அந்த கழுத்துக்கு மேல இருக்கிறது அந்த அந்த கழுத்து அந்த பாகம் இருக்கு இல்லையா, அது முழுக்க முகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த விஷயத்துல பகவானானவர் அந்த முகமா இருக்கார், பிராமணனானவன் அவா அந்த முகத்திலிருந்து தோன்றினா அப்படிங்கிற மாதிரி நமக்கு சொல்றது. சரி, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, இந்த வாக்குனாலதான் நம்ம தர்மத்தை பேச முடியும். தர்மத்தை சதா சர்வ காலத்திலையும் அந்த தர்மத்துக்கே ஸ்வரூபமா இருக்கக்கூடிய அந்த வேதம், Vedas are the prime source to know dharma அப்படின்னு நமக்கு சாஸ்திரங்கள் சொல்றது. அதாவது தர்ம ஜிக்ஞாசமானானாம் பிரமாணம் பரமம் ஸ்ருதிஹி. நம்ம தர்மத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா அது வேதத்தை விட்டுட்டு நம்மளால வேற எதுனாலையும் தெரிஞ்சுக்க முடியாது. சரி, சாஸ்திரங்கள்னால தெரிஞ்சுக்கலாமேன்னா அந்த சாஸ்திரமும் வேதத்தினுடைய அடிப்படையை வச்சுட்டு தான் அது சாஸ்திரமா வந்துட்டே தவிர வேதம் இல்லாம வரல. வேதத்தினுடைய தத்துவத்தையும் வேதம் சொன்ன வழியையும் நம்ம பெரியவாள்லாம் அதை அப்படியே நமக்கு கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி இல்லைங்கிறதுனால அதை சாஸ்திரமா அவ வகுத்து கொடுத்தா.
அவளுடைய கருணையினால நமக்கு சாஸ்திரமா கொடுத்தா. இந்த மாதிரி பிராமணனானவன் அந்த முகத்திலிருந்து வந்ததா நமக்கு சொல்றா. அவனுக்கு என்ன வேலை அப்படின்னாக்கா, பிராமணனானவன் அவனுக்கு உட்பட்ட காலத்துல உபநயன சம்ஸ்காரமாகி அவன் வேதாத்தியனம் பண்ணி அந்த சதாச்சாரானுஷ்டானத்தோட அந்த தர்மத்தை கடைபிடிக்கணும். தர்மம்னா என்னன்னாக்கா, சூரியோதயத்துக்கு முன்னாடிலேருந்து சூரிய அஸ்தமனத்துக்கு அஸ்தமன பர்யந்தம் ஒரு வேதம் நமக்கு வகுத்து கொடுத்த அந்த வாழ்க்கை முறைப்படி வாழ்வதே தர்மம். ஏன்னா இதுல வந்து நமக்கு ஸ்வயமா வந்து எதுவும் வந்து என்ன சொல்றது, ஒரு விஷயத்தை வந்து கடைப்பிடிக்கிறதுக்கோ ஒரு விஷயத்தை விடுறதுக்கோ நமக்கு ஸ்வதந்திரம் இல்லை. நமக்கு சாஸ்திரங்கள் வந்து கார்த்தால உஷக்காலத்திலிருந்து சாயங்காலம் பர்யந்தம் ராத்திரி பர்யந்தம் என்னென்ன காரியக்கிரமம் பண்ணணுங்கிறத ரொம்ப விளக்கி ரொம்ப ஸ்பஷ்டமா நமக்கு சொல்லியிருக்கு. அது பிரகாரம் நம்ம நடக்கிறது தான் தர்மம் அப்படின்னு பேர். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழறது, வேதத்தை சொல்றது, வேதத்தை வந்து சொல்லி கொடுக்கறது, சாஸ்திரத்தை தாம் படிக்கிறது, சாஸ்திரத்தை சொல்லி வைக்கிறது, யாக யஜ்ஞாதிகள் பண்றது, யாக யஜ்ஞாதிகள் பண்ணி வைக்கிறது, தானத்தை கொடுக்கறது, பிரதிகிரகம் வாங்கிக்கிறதுன்னு 6 விதமானவே விஷயங்கள் பிராமணனுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுல முக்கியமான தர்மம்ங்கிறது வேதத்தை அத்தியனம் பண்றது, வேதத்தை இன்னொருத்தனுக்கு சொல்லி வைக்கிறது அப்படிங்கிறது விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த கலியுகத்துல இந்த அனர்த்தமான சில விஷயங்கள்லாம் அவன் புத்தியில போகிறதுக்கு முன்னாடி சீக்கிரமா ஒரு 7 வயசு 6 வயசுல இருந்து கர்ப்பாஷ்டமே அப்படின்னு சொல்லியிருக்கு உபநயன காலத்துக்கு. 5 வயசுல இருந்தே பண்ணலாம். 5ஓ 7 வயசுலயோ பண்றோம் அப்படின்னா அந்த உபநயன சம்ஸ்காரத்தை பண்ணிடணும். அந்த சம்ஸ்காரத்தை பண்ணிட்டு அவன் வாக்குல வேதத்தை காயத்ரியை முதல்ல உபதேசம் பண்ணிடணும். அந்த காயத்ரியானது அவன் ஹிருதயத்துக்குள்ள போயிடணும். அதுக்கப்புறம் வேதத்தை சொல்லணும். அந்த ஏன் அப்படி வைக்கிறா அப்படின்னாக்கா, வயசு ஜாஸ்தி ஆயிடுத்துனாக்கா தேவையில்லாத அனர்த்தங்கள் அவனுடைய ஹிருதயத்துக்குள்ள போயிடும். அதனாலதான் முன்னாடி முதல்ல வந்து காயத்ரி உள்ள போயிடணும். காயத்ரியானவள் யாருன்னா வேத மாதா அப்படின்னு பேரு காயத்ரிக்கு. அந்த வேத மாதாவானவளை நமக்கு உபதேசம் பண்ணிடணும். யாரு பண்ணுவா அப்படின்னாக்கா அப்பாவானவர் பண்ணுவார். அதனாலதான் அது வந்து உபதேசம்னு நம்ம சொல்றோம். அதனாலதான் அப்பாவானவர் குருவுக்கு சமம் அப்படின்னு சொல்றோம். எதனால அப்படின்னாக்கா மகாமந்திரம்னு சொல்லக்கூடியது காயத்ரி தான். அந்த காயத்ரி நமக்கு உபதேசம் பண்றதுனாலதான் அப்பா நமக்கு குரு. அப்படி Braamhana jenma அப்படிங்கிறது அந்த உபாசனை பண்ணி காயத்ரி உபாசனை பண்ணணும், சமிதாதானம் பண்ணணும், அப்படியே வேதாத்தியனத்தை பண்ணணும். அந்த வேதா சொன்ன பிரகாரம் அவனுடைய வாழ்க்கையானது நடக்கணும். அந்த வேதத்தை வந்து அவன் ஓரளவுக்கு நன்னா அத்தியனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த அவன் படித்த வேதத்தை 4 குழந்தைகளுக்கு சொல்லி தரணும். இப்படிதான் அந்த Braamhana ஜென்மாவானது இருக்கணும். அப்படிங்கிறதுனாலதான் பகவானானவருடைய முகத்திலிருந்து முகம் அப்படிங்கிறதுல இருந்து பிராமணர்கள் தோன்றினார்கள் அப்படின்னு சொல்றா. பாஹு ராஜன்யஹ்கிருதா, க்ஷத்ரியர்கள் அவ பாஹு இந்த தோள்பட்டையிலிருந்து க்ஷத்ரியர்கள் தோன்றினார்கள்.
ஊரு ததஸ்ய ஜத்வைஷ்யா, இந்த தொடை இந்த இடத்துல இருந்து வைஷ்யர்கள் தோன்றினார்கள். அப்புறம் வந்து சூத்ரஹா அப்படின்னு நம்ம சொல்றோம். பத்யாகும் சூத்ரோ அஜாஜத அப்படின்னு நம்ம சொல்றோம். பாதத்திலிருந்து சூத்ரர்கள் தோன்றினார்கள் அப்படின்னு சொல்றோம். இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஆழமான தாத்பரியம் இருக்கு. இதை நம்ம சாதாரணமா புரிஞ்சுக்க கூடாது. எப்படி நம்ம முகத்திலிருந்து தோன்றினதுனால அவளுக்கு வந்து வேதத்தை சொல்றது, வேதத்தை சொல்லி வைக்கிறது, தர்மத்தை படிக்கிறது, தர்மத்தை சொல்றது, தர்மத்தை ஆச்சரணம் பண்றதுங்கிறது வேலை. அது முழுக்க முழுக்க வாயில தான் வேலை. சத்விஷயத்தை கேட்கணும், சத்விஷயத்தை சொல்லி தரணும், சத்விஷயத்தை படிக்கணும். அதனால கண்ணு, காது, வாய் இது ரொம்ப பிரதானமா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது க்ஷத்ரியர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, ராஜாக்கள். அவள்லாம் வந்து தேசத்தையும் அந்த ராஜ்யத்தையும் காப்பாற்றணும், எதிரிகள் வந்து அவளோட போரிடணும், அந்த மக்களை வந்து சௌக்கியமா வச்சுக்கணும், அவளுக்கு உண்டான இது வருமானத்துக்கு என்ன வழியோ அதெல்லாம் அவ பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இருக்கு. அதனால தோள் பட்டையிலேருந்து, அதாவது தோல்லேருந்து ஆரம்பிச்சு இந்த பாகத்திலேருந்து க்ஷத்ரியர்கள் தோன்றினதா சொல்லப்படுறது. அதே மாதிரி இந்த ஊரு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா இந்த துடை பகுதி, இந்த முட்டி, இந்த தொடையிலேருந்து இந்த முட்டி பர்யந்தம் இருக்கக்கூடிய பகுதிக்கு பேரு ஊரு. அந்த அந்த இடத்துல வந்து பார்த்தோம்னாக்கா, அதாவது வியாபாரம் பண்றது. ஒரு விஷயத்தை வந்து நம்ம உற்பத்தி பண்ணி விடலாம், அந்த உற்பத்தி பண்றதை தாண்டி அதை வித்தாதான பிரயோஜனமாகும் இல்லையா? அப்படி வியாபாரம் பண்ணக்கூடிய விஷயமா வந்து வைஷ்யால வச்சா. அதனாலதான் அவ எவ்வளவு மணி நேரம் ஆனாலும் அவளால உட்காந்துட்டே இருந்து வியாபாரம் பண்ண முடியும். அதே மாதிரி சூத்ரஹா அப்படின்னு நம்ம சொன்னோம்னாக்கா க்ஷுத்து திராவயதீதி சூத்ரஹா, வயத்து பசியை போக்கக்கூடிய வாழ் அப்படின்னு அர்த்தம். அதனுடைய தாத்பரியம் என்னன்னாக்கா விவசாய விஷயத்துக்கு அவளுக்கு கொடுத்தா. இந்த மாதிரி இந்த விவசாயம் அப்படிங்கிறது சாதாரணம் இல்லை, எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயத்தை அவ பண்றா. அதனால நாலாவது வர்ணம்னா அது ஏதோ மட்டம்னு நினைச்சுக்கிறா இந்த காலத்துல, அப்படி கிடையாது. வயத்து பசியை போக்கக்கூடியவான்னு அர்த்தம், உயர்ந்த இது அவளுக்கு கொடுத்துருக்கா. அதனால அவ்வளோ வைசிஷ்யமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த Braamhana jenmaவா நம்ம பிறந்ததனுடைய தாத்பரியமே இந்த வேதத்தை அத்தியனம் பண்ணணும், வேதம் சொல்ல அனுஷ்டானாதி விஷயங்கள்லாம் அவன் கடைபிடிக்கணும், அதன் மூலியமா இந்த லோகத்துக்கு அவ சௌக்கியத்தை தேடித்தரணும். சரி, இந்த வேதத்தை சொல்றதுனாலேயே எல்லாம் கிடைச்சிடுமா அப்படின்னாக்கா அவசியம் கிடைக்கும். ஒரு பிராமணனானவன் அவனுடைய அனுஷ்டானத்துல சூரியோதயத்துக்கு முன்னாடி ஏந்திக்கிறதுல இருந்து ராத்திரி நட்சத்திரம் தெரிகிற பர்யந்தம் அவன் வேதம் சொல்படி கரெக்டா நடந்துட்டு அனுஷ்டானம் பண்ணிட்டு சிகை வச்சுக்கணும் முக்கியமா. ஏன்னா சிகை இல்லாம பண்ணக்கூடிய காரியங்கள் எல்லாம் அனர்த்தத்துல போய் முடியும், வியர்த்தமா போயிடும், வேஸ்டா போயிடும். அதனால சிகை இருக்கணும், பூணல் அதாவது யஜ்ஞோபவீதம் அது இருக்கணும், அனுஷ்டானம் 3 வேளையும் சந்தியாவந்தனாதிகள் பண்ணணும், சமைதாதானம்னு பண்ணணும் பிரம்மச்சாரிகள்.
கிரகஸ்தாலா இருந்தா வேற அக்னி ஔபாசனம்ங்கிற கர்மாக்கள் இருக்கு, அக்னிஹோத்திரம்ங்கிற கர்மாக்கள் இருக்கு, சிவாராதனம் பண்ணணும். இப்படி அவனுடைய வாழ்க்கை வந்து பகவத் ஸ்மரணையிலேயே இருந்துட்டு இருக்கணும். பிராமணனானவனுக்கு ஸ்வதந்திரமே கிடையாது. கார்த்தால ஏந்துக்கிறதுலயே அவனுக்கு சுதந்திரம் இல்லை. சூரியோதயத்துக்கு அப்புறம் அவன் ஏந்துட்டான்னாக்கா அவன் அந்த நாள் பர்யந்தம் அவன் அஸ்வமேத யாகமே பண்ணியிருந்தாலும் அந்த புண்ணியமானது க்ஷயிச்சு போயிடுறது அப்படின்னு நமக்கு சாஸ்திரங்கள் காண்பிக்கிறது. அந்த அளவுக்கு அவனுக்கு வந்து எந்த அளவுக்கு உயர்வான பகுதியோ அந்த அளவுக்கு ஆபத்தும் ஜாஸ்தி. சர்வ ஜாகிரதையா பிராமண ஜென்மாவானது இருக்கணும்னு நமக்கு சாஸ்திரங்கள் காண்பிக்கிறது. அதனால பிராமணனானவன் அந்த சூரியோதயத்துக்கு முன்னாடி எந்திக்கிறதுல இருந்து அவனுடைய அனுஷ்டானம் பண்றதுல இருந்து வேதத்தை அத்தியனம் பண்றதுல இருந்து அந்த வேதம் சொன்ன தர்மத்தை கடைப்பிடிக்கிறதுல இருந்து அந்த வேதத்தை அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போய் சொல்றதுல இருந்து அவ்வளவு கர்மாக்கள் அவனுக்கு இருக்கு. அதனால இந்த பிராமணாலா நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னாக்கா அத்தனை பேரும் இதை கடைபிடிக்கணும். சரி, இந்த காலகட்டத்துல நம்மளால இதெல்லாம் வேதத்தெல்லாம் அத்தியனம் பண்ண முடியல, பாடசாலைக்கு போக முடியல, நமக்கு வந்து நிறைய விவகாரங்கள் இருக்குங்கிற பட்சத்துல அந்த வேதத்தை படிக்கக்கூடியவாளை நம்ம ரட்சணம் பண்ணணும். இப்போ தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா வேத ரட்சணம் தான். அவ என்ன பண்றா அப்படின்னாக்கா வேதத்தை படிச்சு அந்த வேதத்தை காப்பாத்துறா. அந்த வேதத்தை படிக்கிறவாளுக்கு தேவையான வஸ்துக்கள், ஒரு இடம் வேணுமா அந்த இடத்த வந்து இவா மூலியமா அந்த இடத்த வாங்கி தர்றது, அவளுக்கு நித்தியமா தேவையா இருக்கக்கூடிய விஷயங்கள், ஒரு வஸ்திரங்களாகட்டும், ஆகாரமாகட்டும், அரிசி பருப்பு கோதுமை, இந்த மாதிரி மளிகை சாமான்களா ஆகட்டும், அவளுக்கு தேவையான கரண்ட் ஆகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் அந்த வேதாத்தியனம் பண்ணக்கூடியவா எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு வரா பாருங்க. அந்த தியாகத்துக்காக இவா என்ன கான்ட்ரிபியூட் பண்றா அப்படின்னாக்கா அவளுக்கு தேவையான அன்ன ஆகாரங்கள், இருக்க இடம், உடுக்க உடை, இதெல்லாம் விஷயத்தை கொடுக்கறதுனால அதுவும் வேதரட்சணமா சொல்லப்படுறது. அதனால அத்தனை பிராமணாலா பிறந்த அத்தனை பேரும் வேதாத்தியனம் பண்ணணும். அந்த வேதாத்தியனம் பண்ண முடியலன்னு இருக்கிற பட்சத்துல அவசியம் அந்த வேதத்தை யார் ஒருவர் அத்தியனம் பண்ணுவாரோ அவளை ரட்சணம் பண்ணணும் அப்படிங்கிறது தலையாய கடமையா சொல்லியிருக்கு. அதனால ஜந்தூனாம் நரஜன்ம துர்லபம் அத பும்ஸ்துவம் ததோ விப்ரதா தஸ்மாத் வைதிக தர்ம மார்க்க பரதா வித்வத்வம் அஸ்மாத் பரம் அப்படின்னு நமக்கு விவேக சூடாமணியில ஆச்சாரியால் காண்பிக்கிறார். ரொம்ப ஸ்பஷ்டமா சொல்றார். அதாவது பெறுதற்கரிய பிறவியை பற்றும் பெறுதற்கரிய பிரானடி பேணாதார் பெறுதற்கரிய பிராணிகளெல்லாம் பெறுதற்கரிய பேர் இழந்தாரேன்னு நமக்கு திருமூலர் சொன்னா போல ரொம்ப அரிதான இந்த மானிட ஜென்மா, அதுலேயும் புருஷ ஜென்மா, அதுலேயும் Braamhana jenma, அதுலேயும் உபநயன சம்ஸ்காரமாகி வேதத்தை அத்தியனம் பண்றது. அப்படி அந்த வேதம் படிச்சாலும் அந்த வேதம் அவனுக்கு வரணுமே, அந்த வேதமும் அவனுக்கு வந்து அந்த வேதத்தினுடைய தாத்பரியமான அந்த ஞானமும் அவனுக்கு வந்து அந்த ஞானத்தினால அவன் வந்து மேன்மையடைஞ்சு அதனால நாலு சிஷ்யால தயார் பண்ணி அவனுக்கும் இந்த மோட்ச பிராப்திய மோட்சத்தை கொடுக்கக்கூடிய இந்த ஞானத்தை உபதேசம் பண்ணுவானேயானால் அதுதான்ப்பா துர்லபத்திலையும் துர்லபம் அப்படின்னு நமக்கு சாஸ்திரங்கள் காண்பிக்கிறது. அதனால ரொம்ப ரொம்ப துர்லபம். நம்ம நினைச்சுட்டு இருக்கோம் 84 லட்சம் யோனி பேதம் இருக்கு, நம்ம இந்த Braamhana jenma அப்படிங்கிறது வந்து ஒரு லட்சத்தி ஓராவது படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். லட்சத்தி ஓராவது படியில இருக்கோம் அப்படிங்கிறதுனால எந்த அளவுக்கு உயர்வோ அந்த அளவுக்கு ஆபத்து. முதல் படியில இருந்தோம்னா கீழே விழுந்தோம்னா ஒன்னும் ஆகாது. லட்சத்தி ஓராவது படியில இருந்து கீழே விழுந்தா என்ன ஆகிறது? திரும்பி முதல் படியில இருந்து வரணும். திரும்பி லட்சம் படி ஏறி இறங்குறதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த மாதிரி இந்த வாய்த்ததோ நுந்தமர்க்கு இப்பிறவி இதனை மதித்திடுமின் அப்படின்னாரு. இந்த மனுஷ சரீரம் கிடைச்சிருக்கு பாருங்க, இதை வந்து அவ்வளோ அசால்ட்டா நம்ம எடுத்துக்க கூடாது. சர்வ ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம வந்து புத்தி சொன்ன பிரகாரம் நான் போறேன், மனசு போன பிரகாரம் நான் போறேன்னா போகிறதுக்கு நமக்கு இங்க ஸ்வதந்திரமே கிடையாது. பொதுவா மனுஷியாளுக்கே அந்த ஸ்வதந்திரம் இல்லை, முக்கியமா பிராமணாளுக்கு இல்லவே இல்லை. இதனால அவ வந்து நம்ம தர்மங்கள் சாஸ்திரங்கள் என்னென்ன சொல்லியிருக்கோ அது பிரகாரம் நம்ம இருக்கணும். நம்ம ஒரு சிகை வச்சுக்கணும்னா சிகை வச்சுக்கணும். நம்ம வந்து ஒரு வேஷ்டி கட்டிக்கணும்னா வேஷ்டி கட்டிக்கணும், நெத்தி கிட்டுக்கணும்னா நெத்தி கிட்டுக்கணும், 3 வேளை சந்தியாவந்தனம் பண்ணணும்னா சந்தியாவந்தனம் பண்ணணும், ஆத்துல சிவாராதனம் பண்ணணும்னா சிவாராதனம் பண்ணணும். அப்படிலாம் நம்ம இருந்தாதான் நம்ம Braamhana ஜென்மாக்கு உண்டான வசதி அப்படிங்கிறது. ஏன்னா பிராமணன் நம்ம சொல்லிக்கிறதுனால மாத்திரம் இல்லை, அந்த Braamhana ஜென்மாக்கு இருக்கக்கூடிய அனுஷ்டானத்தை அவன் செய்யணும். இதுல என்ன ஒரு வைசிஷ்யம் பாருங்க, இப்படி தனிப்பட்ட முறையில ஒரு பிராமணனானவன் அவனுடைய அனுஷ்டானத்தை விடாம ஒருத்தன் செய்வானே ஆனால் அதனாலேயே லோகம் முழுக்க ரட்சிக்கப்படுறதுன்னு நம்ம சாஸ்திரங்கள் சொல்றது. வேதம் ஓதிய வேதியர்க்கு ஒரு மழை அப்படின்னா, இந்த நீரின்றி அமையாது உலகியனின் வானின்றி அமையாது ஒழுக்கு, அதாவது ஒழுக்கின்றி வானமையாது. அதாவது இந்த லோகத்துல எந்த ஜீவராசியும் ஜலம் இல்லாம இங்க வந்து இது பண்ண முடியாது, வாழ முடியாது. அப்படி ஜலம் இல்லாம வாழ முடியாதுன்னு நம்ம சொல்றோம். அந்த ஜலத்துக்கு தான் மழைன்னு நம்ம சொல்றோம். தர்மம் இல்லைன்னா மழை பெய்யாதுன்னு நம்ம சாஸ்திரங்கள் காண்பிக்கிறது. வேதத்தை எவன் ஒருவன் ஸ்ரத்தா பக்தியோட சதாச்சாரானுஷ்டானத்தோட சொல்லுவானோ அவனுக்கு ஒரு மழை பெய்யும்னு சாஸ்திரங்கள் சொல்றது. அந்த மழையினால லோகத்துக்கே க்ஷேமம் தானே இல்லையா? அப்போ ஒரு பிராமணனானவன் ஒரு அனுஷ்டான சதாச்சாரத்தோட இருந்துட்டு வேதத்தை சொல்லுவானே ஆனால் அது லோகத்துக்கே க்ஷேமம். இதுல வைஷ்யாளுக்கு கிடையாது, க்ஷத்ரியாளுக்கு கிடையாது, சூத்ராளுக்கு கிடையாதுங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் அந்த ஸ்ரேயசு போய் சேரணும் அப்படிங்கிறது தான் இந்த பிராமணனுடைய வேலை. இந்த பிராமணனானவன் அவனுடைய அனுஷ்டானத்திலேயோ அவனுடைய பூஜையிலேயோ எதுலேயுமே தான் நன்னா இருக்கணும், தான் குடும்பம் நன்னா இருக்கணுங்கிற மாதிரி பிரார்த்தனையை நம்மளால பார்க்கவே முடியல. அதுதான் நம்ம சனாதன ஹிந்து தர்மத்துல இருக்கக்கூடிய வைசிஷ்யம். அதை நம்ம நன்னா புரிஞ்சுக்கணும். சர்வே பவன் சுகினஹா சர்வே சந்து நிராமஜாஹ, சர்வே சர்வே சர்வேன்னு தான் சொல்றார். சர்வே பத்ராணி பஷ்யந்து மாகஸ்து துக்கபாக் பவேத் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படின்னு தான் பேசுறார். இந்த லோகம் முழுக்க சௌக்கியமா இருக்கட்டும், எல்லாரும் நல்ல விஷயத்தை பார்க்கட்டும், எல்லார் காதுலையும் நல்ல விஷயங்கள் மங்களகரமான விஷயங்கள் அவ காதுல விழட்டும், எல்லாருக்கும் எல்லா விதமான ஸ்ரேயஸும் கிடைக்கட்டும், எல்லாரும் சௌக்கியமா இருக்கட்டும் அப்படின்னுனா நம்மளுடைய இதுல பிரார்த்தனையா இருக்கு. பரமேஸ்வரனானவன் ஜெகத்பதியான பரமேஸ்வரன், அதாவது அவர் எல்லாத்தையும் நம்மளை காப்பாத்தின்னு இருக்கார். 84 லட்சம் யோனி பேதம்னு நம்ம பேசணும் இல்லையா, அந்த அத்தனை ஜீவராசிகளையும் பரமேஸ்வரன் காப்பாத்தின்னு இருக்கார். ஒரு கல்லுக்குள்ள இருக்கக்கூடிய தேரைக்கும் அவர் உணவளிச்சுட்டு இருக்கார் பரமேஸ்வரன். அப்பேற்பட்டவருக்கு தான் நம்ம பண்ணக்கூடிய அனுஷ்டானத்தெல்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், பிராமணா கடைபிடிக்கக்கூடிய தர்மத்தெல்லாம் பார்த்தோம்னா கடைசியில காயனவாச்சான்னு ஒரு மந்திரத்தை சொல்லுவா. எல்லாத்தையும் கடைசியில முடிச்சுட்டு கிருஷ்ணார்ப்பணம், பிரம்மார்ப்பணம், சிவார்ப்பணம் அப்படின்னு சொல்லுவா. அதனுடைய தாத்பரியம் என்ன? நான் இப்ப அனுஷ்டானம் பண்ணின எல்லா விதமான புண்ணிய கர்மாவையும் அந்த ஜெகத்பதியான பரமேஸ்வரனுக்கு அர்ப்பணம் பண்றேன் அப்படின்னு அர்த்தம். அப்போ தனக்குன்னு அவன் வந்து டைம் வந்து செலவு பண்ணிட்டு, அவனுடைய எனர்ஜியை செலவு பண்ணிட்டு, அவனுடைய பணம் இதெல்லாம் செலவு பண்ணி ஒரு கர்மா பண்றான், அந்த அனுஷ்டானத்தை பண்றான், வேதம் சொன்ன கர்மாவை கடைபிடிக்கிறான். கடைசியில் அது எல்லாத்தினுடைய பலனையும் சேர்த்து பரமேஸ்வரன்ட்ட கொண்டு போய் கொடுக்குறான். அப்படின்னாக்கா தனக்குன்னு ஒன்னு பண்ணிண்டதை ஒரு என்னுடைய அதனுடைய பலனை எதிர்பார்க்காம அது பகவான்கிட்ட அர்ப்பணம் பண்றதுங்கிறது சாதாரண விஷயமா யோசிச்சு பாருங்க. காயேன வாச்சா மனசா இந்திரியேர்வா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாதேதி சமர்ப்பயாமி. என்னால இந்த உடலாலையும் மனம் மொழி மெய்களால் நம்ம சொல்றோமே, மனசுனாலையும் இந்த உடலாலையும் நான் என்ன கர்மா, இந்த கரங்களாலையும் என்னென்ன கர்மா செஞ்சேனோ அது அத்தனையும் ஜெகத்பதியான நாராயணனுக்கு சமர்ப்பணம்னு பண்றா. அதனுடைய தாத்பரியம் என்ன? லோகத்தையே காக்கக்கூடிய நாராயணனுக்கு நம்ம பண்ணினோம்னா என்ன ஆகும்? லோகத்துல இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் க்ஷேமம் ஏற்படும். இதனால இந்த பிராமண ஜென்மாங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. அதனால சர்வ ஜாகிரதையா இருக்கணும். நமக்கு இருக்கக்கூடிய பொறுப்பு ரொம்ப ஜாஸ்தி. அதே மாதிரி அந்த வேதாத்தியனம் பண்ணணும். வேதாபியாசோஹி விப்ரஸ்ய தபப்பரமிஹோச்சியதே வேதாபியாசோன்வகம் சக்தியா மகாயஜ்ஞ கிரியாக்ஷமா நாசயந்தியாசு பாபானி மகாபாதகஜான்யபி அப்படின்னு வேதத்தை நம்ம ஏதாவது ஒரு தர்மம் பண்ணணும்னு ஒரு பிராமணன் நினைச்சான்னா அவன் வேற ஒன்றும் பண்ண வேண்டாம், வேதத்தை சொன்னா போதும். இப்ப நான் முன்னாடி நீங்க சொன்னேலே, நீங்க வேதத்தை படிக்க முடியலன்னா நீங்க வந்து வேதத்துக்காக செலவு பண்ணுங்கன்னு சொன்னேலே அப்படின்னாக்கா, வேதத்தை யாரு படிக்க முடியலையோ அவளுக்கு வேதரட்சணம் பண்ணணுங்கிற தர்மம், வேதம் படிக்க முடிகிறவாளுக்கு வேதம் படிச்சு வேதத்தை காப்பாற்ற வேண்டிய தர்மம், வேதம் படிக்க வேண்டியவன் வேதத்தை படிச்சு 4 குழந்தைகளுக்கு வேதத்தை சொல்லி வைக்கணும், அது அவன் தர்மம். வேதத்தை படிக்க முடியாதவ அவளுக்கு திரவிய சகாயம் பண்ணி அவளை நம்ம சௌக்கியமா வச்சுக்கிறதுங்கிறது அவளுடைய தர்மம். மொத்தத்துல தாத்பரியம், அனைவரும் வேதத்தை காப்பாற்ற வேண்டும். இந்த வேதத்தினாலதான் லோகமே சௌக்கியமா இருக்க போறது. அதனாலதான் வந்து திருமூலர் சொன்னார், வேதத்தை விட்ட அறம் இல்லை, வேதத்தில் ஓதத்தகும் அறம் எல்லாம் உல, மதிஞர்கள் தர்க்க வாதத்தை விட்டு வளமுற்ற வேதத்தை ஓதியே வீடு பெற்றார்களே அப்படின்னா. வேதத்தை விட்டு பெரிய தர்மம் எதுவும் இல்லப்பா. அந்த வேதத்தை சொல்லியே எல்லாரும் எல்லா விதமான ஸ்ரேயஸையும் அடையிறா. அந்த வேத சப்தங்கள் இந்த பிரபஞ்சத்தையே சுத்தப்படுத்திடும்.
அதனால அதை கேட்கக்கூடியவா அங்க இருக்கக்கூடியவா எல்லாருக்கும் தான் ஸ்ரேயஸ். வேதம் படிச்சவனுக்கு மாத்திரம் இல்ல. நான் அடுத்த 4 வர்ணம் இருக்குன்னு நம்ம பகவான் சொன்னா போல இந்த க்ஷத்ரிய வைஸ்ய சூத்ரா இவாளுக்கெல்லாம் இல்லையான்னா அவளுக்கும் தான் ஸ்ரேயஸ். லோகத்துல இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகள்னு நம்ம இந்த இடத்துல சொல்றோம், மனுஷர்களுக்கு மாத்திரம் இல்லை. ஒரு புழு பூச்சி யா பிரம்மாதி பிபீலிகாந்த தனுஷு புரோதா ஜெகத்சாட்சிணின்னு சொன்னா போல ஈ எறும்புலேருந்து அந்த பிரம்மா பர்யந்தம் அத்தனை பேருக்கும் இந்த வேதத்தினால திருப்தி ஏற்படுறது. அப்பேற்பட்ட மிகப்பெரிய பொறுப்பு அது பிராமணனுக்கு இருக்கு. அதனால இந்த Braamhana jenma அப்படிங்கிறது அவ்வளவு துர்லபம். நம்ம எத்தனையோ ஜென்மால பண்ணின புண்ணியம், பகவானுடைய கருணை இந்த Braamhana jenma நமக்கு கிடைச்சிருக்கு. அதுலயும் நம்ம ஏதோ பண்ணின புண்ணியம் நமக்கு இந்த வேதத்தை படிக்கக்கூடிய அவகாசம் கிடைச்சிருக்கு. இதனால இங்கே இருக்கக்கூடியவா அனைவரும் இந்த வேதத்தை அத்தியனம் பண்ணணும். அந்த வேதத்தினுடைய பரம தாத்பரியமா இருக்கக்கூடிய அந்த ஞானத்தை அடைஞ்சு எல்லாரும் சகல ஸ்ரேயஸை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை இங்கே பூர்த்தி பண்ணிக்கிறேன். சிவசிவா.